ஐட்டம் இப்படி இப்படி வைக்கக்கூடாது, சொன்னா கேட்கணும்.
மண்டையில பாத்துக்கோ, அப்படி பிடிச்சு அப்படியே இழுத்துருவேன்.
பேச்சு பேச்சு. எங்க இழுத்துருவ?
இங்க பாரு,
இல்லை
சும்மா சும்மா என்ன அடிக்க வேணாம்.
அவன் அடிக்கவே இல்லை.
இவ்வளவு பயத்தை வச்சுக்கிட்டு எப்படி வம்புழுக்கிறான் பாருங்க.
ஏய், என்னெல்லாம் அடி வாங்கிச்சிருப்ப ஓடி இருப்பேன்.
எப்படி இருக்கலாங்க சொல்லுங்க.
இங்க பாரு, ரெண்டு இதுக்கு பயமாயி போச்சு.
எப்படிங்க? ஓ, ரெண்டு இதுக்கு பயமா போச்சுங்களா?
பூம்.
வேறங்க சொல்லுங்க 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 சொல்லுங்க
சொல்லுங்க சொல்லுங்க நீங்க, சொல்லுங்க சொல்லுங்க நீங்க.
சொல்லுங்க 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 நீங்க சொல்லுங்க. ஆ? ஆ?
ஆ?
சொல்றா.
ஆ? ம்.
எப்படி அடிக்கணும்? கால்ரா பைத்தியக்காரா சொல்லு.
ஆமா, காலு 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 மனுஷன் காலு.
என்ன காலு? என்ன காலு? என்ன காலு? என்ன காலு? அப்புறம் என்ன? என் காலு நான் நாய்க்காலா? ஏன் நேரத்தை பிக்கிற? உன் நேரத்தை பிச்சு விடு. நான் வளர்ந்துருப்பாரு.
உன் மகன் கைய பாருமா.
அவன் பேய் வேஷம் போட பார்ப்பான். ஏப்பா அர்ஜுனே,
திரும்ப நான் சொன்னா பேச சொல்லுங்க.
த்ரூன்னு வேஸ்ட் வச்சு த்ரூன்னு வேஸ்ட் வச்சு த்ரூன்னு தான் போட்டுட்டு இருக்கிற. வீட்டுல எந்த வேலையும் செஞ்சிடாத. அது எப்படி உட்காந்து பாத்துட்டு இருக்கு. தண்ணியா பிடிச்சிட்டாடா நாயே. நான் அண்ணன் தண்ணி பிடிக்க போயிட்டு இருக்கேன்.
காசு பெட்ரோல் போட ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வந்துட்டேன் நான்.
என்ன காசு? என்ன பெட்ரோலு? என்ன ஒரு ரெண்டு அடிச்சுட்டு வந்துட்ட?
வண்டியில நிக்க முடியாதுன்னு ஒரு ரவுண்ட் போயிட்டு வந்துட்டேன்.
என்ன வண்டியில? என்ன நிக்க முறையா இருந்துச்சுன்னு?
அப்புறம் பெட்ரோல் போட்டு
என்ன 50 ரூபாய்க்கு பெட்ரோல் போடுமா?
நாய் சல் சல் சல்
என்ன நை? என்ன செல்? எங்க செல் செல்? நான் எங்க போக?
நான் போறேன். அது ஹிந்தியில என்னன்னு தெரியல.
சொல்லு.
சொல்லு.
என்ன சொல்லு?
கியா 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 கியா
என்ன கியா? என்ன கியா? என்ன கியா கியா? என்ன கியா கியா கியா?
மாலவி.
மாலதியா? எவடா அவ மாலதி? என்னடா அவ மாலதி எப்படி செத்துட்டு இருக்கா? என்னடா ஆடுறா மாலதி? சொல்றா. எவடா அவ? நீ இவனை சொல்லிட்டு நீ அங்கிட்டு ரூட் விட்டுட்டு இருக்கியா? ஆ? இப்பதானே தெரியுது. இவனை விட்டு நீ அடுத்து நீ சொல்லு. எவ அவ? சரி, நீ எஸ்கேப் இருந்தா விளக்கமா தூரி அடிப்பேன். சொல்லு.
தண்ணி குடிக்க
நீ தண்ணி ஒரு வெங்காயம் தான் இருக்கு குடத்துல. சொல்லு. யாரா இதா? நான் யாருன்னே தெரியாம தான் இன்ன வரைக்கும் உட்காந்துருக்கியா? ஆ? சொல்லு. நான் யாரா?
நான் பேரு சொன்னது யாராங்க?
நான் பேர் சொன்னது யாராவா?
யார் அந்த மாலா?
நீ பேர் சொல்ல, அதே சொல்லு.
மாலா மாலா மாலா
யாரா மாலா? சொல்றா மாலா யாரா?
Bus stand Mala
Vasanth யாரா?
bus stand மாலாவா? டேய் யாரா?
நீ சொல்லி நிக்கிறான்.
Mala Mala Mala
புரியல.
மாலாவை சொல்றேன் நானு.
சொல்ல முடியாது, செருப்பு.
பஸ் ஸ்டாண்ட்ல இருக்க மாலாவை சொன்னேன் நானு.
பஸ் ஸ்டாண்ட்ல யாருமா?
யாரோ மாலை.